காலையில் எழுந்து வாசல் பெருக்கி தண்ணி தெளிச்சிட்டு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்ருக்கோம்.
ம் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கீங்களா?
ஆ
அதோடைய வீடியோ தான் பார்க்க போகிறீங்க.
ஆ
ம் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா கோலம் போடுறதுக்கெல்லாம் காலையிலே வந்து பெருக்குறாங்க ஃபுல்லாக.
ம்
சங்கு வர வர.
ஏன் ரெண்டு புளியுமே கரியானுக்குது?
என்ன இது?
புளி
கொஞ்ச நாள் ஆனால் கருப்பாக தாண்டி ஆகும்.
பாரு,
ஆமாம், உள்ள கருத்தானே
ரெண்டு ஷட்டிலுமே கருப்பாக்குது.
டப்பாவில் எல்லாம் கரியன் ஆகிடுது.
டப்பால புளியே இல்லை.
கொஞ்ச நாள் ஆச்சுன்னா கரியன் தான்.
நான் எங்கன்னா போட்டு புடி கெட்டு.
ஏசியில் வச்சுருந்தா வெளியேனுக்கும் வச்சிருக்கலாம். அது ஃப்ரிட்ஜ்
ம்
தூரக்கூடாமல்.
இப்போ சாணி தெளித்து த தண்ணி தெளித்து சாணி தெளித்து கோலம் போடுறதா கதை.
ம்
என்ன கோலம் அதுக்கா?
அதெல்லாம் தெரியாது.
கோலம் பேரே தெரியாதா?
ம்
ஏன்னா தமிழ் கோலம், இங்கிலீஷ் கோலம்.
நீங்கள் கோலம் பேர் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். டெய்லி காலையில் இப்படி தான் போடுவாங்க.
நகர் என்ன
இந்தாட்டு வா, இந்தாட்டு வா, இந்தாட்டு வாங்க. அம்மா இந்தாட்டு எழுந்து வாங்க. இன்னும் பெருசு பண்ணணுமாக்கா இல்லை அவ்வளோதானா?
பண்ணுறதா இருந்தாலையும் பண்ணலாம்.
ம்
எப்படியோ ஒன்று வெயில் காயும் போது சாமான வேலை கழுவிங்க.
குண்டாங்கல் வேணுமா?
ஆ
குண்டாங்கல் வேணுமா குதிக்கிறதுக்கு?
ஆ மழை வேற வர மாதிரி கிடக்குது.
நானா அப்போ வெயில் அடிக்காதுன்னு நினச்சேன்.
ஏய் ஏய் இடிக்குது பாரா, இன்னும் கட்சி தான் முடிக்க மாட்டேங்குது.
மாட்டுதா?
சாணி கட்சி ஊற்றி பச்சை செத்து போயிடாதா?
ஏய், சாணி போடுறதுக்கு தெரியாது, ஈரம் தெரியாது, கரைசன்னு வந்துட்டான். வீணா போயிருந்து பாதி பாதி ஊற்றிட்டு அடிக்கிறதுக்கு நான் போட்டு விட்டான்.
செடி செத்து போயிருமா? ஏக்கா
செத்து போயிருமா?
பச்சை சாணி ஊற்றக்கூடாது.
என்ன ஆகாது. ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு என்ன ஆகாது.
செடி எதனா ஆகி போயிருப்பதுக்கா? ஏக்கா அது இப்போ தான் அது இதாயின்னு வருது. என்ன பண்ண முடியும் இப்போ? என்ன இதெல்லாம் பண்ண முடியுமா?
அது இன்னொரு மாமா.
இப்போ எதுவும் தண்ணி ஊற்றினா இதாகாதா?
ஏய், ஒரு நாளைக்கெல்லாம் என்ன ஆகாது, சாவாது.
One
நீங்கள் கீழே அந்தாட்டு கூட ஊற்றிருங்களாங்க.
seven nine
நேற்று மதியம் மழை வந்ததே இல்லை. நேற்று காலையில் பார்த்தா நல்லா இருந்துச்சு வாசல். அந்த ஞாபகத்திலே ராத்திரி மழை இல்லையேடான்னு கரைசன்னு வந்துட்டோம்.
one forty two forty three
இங்கே வந்து பார்த்தா ஈரம்.
four four forty two
சாமி
one three four five six
சாமி ஆயா என்ன சொன்ன? ஆயா என்ன பண்ணுது?
ah
ஆயா என்ன பண்ணுது? இல்லை ஆயா ஆயா என்ன பண்ணுது? உக்காந்துக்கோ, உக்காரு, நல்லா உக்காந்துக்கோ. இந்த இறமாறு கத்தினே இருக்குது வேற.
nine one forty two forty three forty four forty five forty six forty seven four seven four போட்டாச்சு, செவன் போட்டாச்சு, எயிட் போட்டாச்சு. இவனை கொஞ்சம் தான்.
என்ன பிடிச்சிருக்காதுப்பா, நான் ஒன்று போயிடுவேன்.
One two.
டூ கிட்ட ஒன் ஒன்
வாரம் வாங்க வாரம். ஸ்கூலில் பண்ணுங்க. ம் ஸ்கூலா அவ்வளோதானாக்கா? ஃபுல்லாக பாருங்கள், போட்டுனுங்கிறாங்க, கோலம் போட்டுனுங்கிறாங்க.
கலர் வைக்கலாம்.
ஆ அது சேர் மாதிரி சேர் மாதிரி களைக்கு போ நட்டதுனால எதனா முளைப்பு வராதா என்னன்னு தெரில. பாருங்க கோலம் அழகாக பிடிச்சினுக்குறாங்க.
Don't touch அம்மா.
இரு நவருங்க. இது வேறு பச்சை சாணி வேறு கரைச்சி ஊற்றிட்டாங்க வேறு. இது மாங்காய் செடி வேறு. ஆமாம்,
நான் அங்கே பாரு இங்கே பாரு.
அவரை அவரைக்கொட்டை தானே? ஒருவேளை அவரைக்கொட்டை அது இதுன்னத்துக்கு சேர் மாதிரி கொஞ்சம் கலக்கி நட்டதுனால வரலையோ.
என்ன கேட்டா?
மண் என்ன பண்ணுங்கன்னு மண் மாதிரி சும்மா லைட்டாக தண்ணி தெளிச்சு மண் ஈரமாக இருக்கும்போது வந்து நட்டுருந்தா சரியாக போயிட்டுக்குமா எனக்கு தெரில. இங்கே பார்த்தீங்கன்னா அவரைக்கொட்டை நட்டுச்சு ஃபுல்லாக வரல. மஞ்சள் குங்குமம் வைக்கிறாங்க இப்போ பார்த்தீங்கன்னா கோலத்துக்கு. இன்னும் பார்க்குறதுக்கு அது அழகாக லட்சணமாக இருக்கும். எதுக்கு வைக்கிறது இதை?
வெள்ளிக்கிழமை வைக்குவோங்க.
ஆ
வெள்ளிக்கிழமை ஆனால் வைக்குவோங்க. என்னத்துக்குன்னு தெரியாது, வைக்குவோங்க வெள்ளிக்கிழமை.
மஞ்சள் குங்குமம் கோலத்துக்கு வைக்கிறதுங்களா?
ஆமாம்.
ம் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் நடுவில் வைக்கிறது. ஓகே.
ஆ.
ம் இப்படி வாசலுக்கும் போட்டு விட்றாங்க மஞ்சள்.